Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். அட என்னங்க சொல்ல வாரீங்க, நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கூட நடிக்க வேண்டிய வாய்ப்பை தவற விட்டுட்டு நைஸாக நழுவுனாரா நம்ம உலகநாயகன் கமலஹாசன். அட ஆமாங்க, இப்படி தாங்க ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதாவது காட்ஃபாதர் அப்படிங்கிற ஒரு படம் வந்து இதுவரை 4 பாகங்களாக வெளியில் வந்திருக்கு. ஆங்கில நாவலான காட்ஃபாதர் அப்படிங்கிறத தழுவி எடுக்கப்பட்ட படமான காட்ஃபாதர் 1972 முதல் பாகமும் அதே ஆண்டில் இரண்டாம் பாகமும் வெளியே வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய இடைவேளைக்கு அப்புறம் 1990 வந்து அந்த படத்துடைய மூன்றாம் பாகமும் 2020 வருஷத்தில் நாலாம் பாகமும் வெளியே வந்திருக்கு. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மார்லன் பிராண்டோ அப்படிங்கிறவர் காட்ஃபாதர் கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிருந்தார். ஆல்ஃபாசினோ அவருடைய பையனாக வந்தவர் அந்த தகப்பனுடைய மறைவுக்கு பிறகு அவர் டான் ஆகியிருந்தார். அந்த ரெண்டு டான்களுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய சண்டை, இதில் யார் ஜெயிச்சா அப்படிங்கிறதா அந்த காட்ஃபாதர் படத்தினுடைய கதை. இதை பேஸாக வச்சு எல்லா மொழிகள்லையும் ஏராளமான திரைப்படங்கள் வந்துடுச்சு. அப்படி இருக்கும்போது நம்ம நடிகர்கள் வந்து நம்ம தமிழ் சினிமாவில் கலக்கிக்கிட்டு இருந்த நம்ம நடிகர்கள் எல்லாருக்கும் இதே பாணியில் நம்ம ஒரு படம் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற சிந்தனை இருந்துக்கிட்டு இருந்துச்சான். அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டைரக்டர் கூப்பிட்டு நம்ம நடிகர் திலகத்தை வச்சு இப்படி ஒரு சப்ஜெக்டை எடுக்கலாம், அதில் அப்பா கேரக்டரில் அவங்களும் மகன் கேரக்டரில் நீங்களும் நடிக்கிறீங்களான்னு சொல்லி நம்ம உலகநாயகன் கமலஹாசன் கிட்ட கேட்டிருக்காங்க. அடா இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்ச நம்ம கமலஹாசன் கிட்ட கே பாலச்சந்தருடைய வலதுகரமாக இருந்த அனந்து இருந்தார்லங்க, அவர் போய் இந்த படத்தை சப்ஜெக்டை நீங்கள் நடிக்காதீங்க, இந்த படத்தில் உங்கள் கேரக்டர் வந்து டம்மி ஆயிரும், அவருடைய கேரக்டருக்கு தான் வெயிட்டு, அதனால் கொஞ்சம் யோசிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி திசை திருப்பி விட்டுட்டாரு. அப்படியா இவர் சொல்கிறாரு, இதில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் போலே அப்படின்னு யோசித்த கமலஹாசன் அப்படியே நைஸாக நழுவி கடைசி வரைக்கும் அந்த படத்தில் நடிக்காமலேயே வெளியே வந்து தப்பிச்சிட்டாராங்க.